அனைத்து பிராமண சங்கங்களும் ஒன்றிணைந்து, குறிப்பாக பிராமண சமூகங்கள் ஒன்றிணைந்து இந்து மக்கள் கட்சியோடு இணைந்து சென்னையிலே நடைபெற்ற நிகழ்ச்சி ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியாக அமைந்தது. அந்த நிகழ்ச்சி தமிழகத்திலே ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பிராமண சமூகம் தொடர்ந்து அவமதிப்புக்கும் கேலி கிண்டலுக்கும் ஆளாகி வருகின்ற அந்த நிலை முடிவுக்கு வர வேண்டும். பிராமண சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக அர்ச்சகர்கள், கோயில் குருக்கள், சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள் இவர்கள் மீதெல்லாம் இன்றைக்கு மிக கடுமையான கேலி கிண்டல், அவர்களை அவமதித்தல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பது குறிப்பா இந்த 70 ஆண்டு காலமாக தமிழகத்திலே பிராமண சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கிறது. பிராமண சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஒரு மடிசார் அதை கூட கேவலப்படுத்துவான். பிராமண குடும்பத்தினுடைய பழக்க வழக்கங்கள் அது அவமானப்படுத்தப்பட்டது. அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்பதற்காக முதல் முதலாக தமிழகத்திலே அனைத்து சமுதாய தலைவர்களும் அங்கே வந்து பிராமண சமூகத்திற்காக அங்கே குரல் கொடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அங்கே எடுக்கப்பட்ட தீர்மானம், பிராமண சமூகம் அவமதிக்கப்படக்கூடாது, பிற சமுதாயத்தை அவமதித்தால் எப்படி PCR சட்டம் உள்ளிட்ட சட்டங்கள் பயன்படுத்தப்படுகிறதோ அதுபோல பிராமண சமூகத்தை அவமதித்தாலும் அத்தகைய சட்டங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை முதலமைச்சருக்கும் மத்திய உள்துறை அமைச்சருக்கும் எடுத்துச் செல்வது என்று தீர்மானித்திருந்தோம். அதுக்காக முதல்வர் அவருடைய அலுவலகத்திலும் அனுமதி கேட்டு அவருடைய சந்திப்புக்கு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில அங்கே கூட்டத்திலே பேசிய நடிகை கஸ்தூரி அவர்கள் அவருடைய பேச்சை திசை திருப்பி ஏதோ தெலுங்கு மக்களுக்கு எதிராக அவர் பேசிவிட்டார் என்று தவறான அவருடைய பேச்ச முன்னாடி என்ன பேசினாங்க பின்னாடி என்ன பேசினாங்க அதையெல்லாம் மாத்தி வெட்டி ஒட்டி திரிச்சு அதுக்கு ஒரு தவறான அர்த்தத்தை கற்பித்து அவரை கைது செய்ய வேண்டும் என்கின்ற அந்த, அது மட்டுமல்ல ஒரு பெண்ணென்றும் பாராமல் இந்த திராவிட சிந்தனை உள்ள ஊடகங்கள் திட்டமிட்டு மிக கடுமையாக அவருக்கு ரொம்ப பர்சனலாலாம் அட்டாக் பண்ணி ரொம்ப மோசமா அவங்கள சித்திரவதைக்குள்ளாக்குகிறார்கள், கொடுமைப்படுத்துகிறார்கள். அவங்க ஒரு துணிச்சலான பெண்மணி, சட்டப்படி அதை சந்திப்பார். அவங்க நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள். எங்களுடைய சப்ஜெக்ட்ல இருந்து நாங்க வந்தது ஒரு நியாயமான கோரிக்கை. அதை திசை திருப்புவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அது சட்டப்படி அவங்க சந்திப்பாங்க. நிச்சயமாக அவர்கள் இதிலே இருந்து மீண்டு வருவார்கள். தெலுங்கு மக்களுடைய அந்த உணர்வுகளை அவமதிப்பது நடந்தது, நடத்தினது இந்து மக்கள் கட்சி. எங்களுக்கு கவின் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தியும் எங்களது, புரியுதுங்களா?
நாங்கள் தெலுங்கு மக்கள் அவமதிக்கப்பட்ட பொழுது இந்து மக்கள் கட்சி தமிழ் தேசியம் என்கிற போர்வையிலே இருக்கக்கூடிய ஒரு சிலர், எல்லாரும் இல்ல, ஒரு சிலர் தெலுங்கு மக்களை வடுகர்கள், வந்தேரிகள், கட்டபொம்மன் அவர் தமிழர் கிடையாது, ராணி மங்கம்மா, திருமலை நாயக்கர், திருமலை நாயக்கர் மகால், இதையெல்லாம் எதிர்த்து அவர்கள் பேசிய பொழுது, தெலுங்கு மக்களை அவமதித்த பொழுது தேனியிலே தெலுங்கு மக்களை ஒன்று கூட்டி மிகப்பெரிய எதிர்ப்பு பேரணியை நடத்தி அதிலே பங்கெடுத்துக் கொண்டது இந்து மக்கள் கட்சி. நீங்க இந்த தெலுங்கு மக்களை அவமதித்தால் நாளைக்கு கஸ்தூரி தலைமையிலேயே தெலுங்கு மக்களுக்காக போராட்டம் நடக்கும். தெலுங்கு மக்கள் இங்கே வரவில்லை என்று சொன்னால், குறிப்பாக எங்கள் வீர கம்பண்ணன் இங்கே வரவில்லை என்று சொன்னால் இந்த மதுரையை மீட்டிருக்க முடியாது. இந்த மதுரையிலே சுல்தான்கள் ராஜ்யம். தெலுங்கு மன்னர்கள் இங்கே வந்துதான், குறிப்பாக வீரகம்பண்ணன் இங்கு வந்துதான் மீண்டும் முகலாய படையெடுப்பின் பொழுது, உல்லுக்கான் படையெடுப்பின் பொழுது, அதே மாதிரி பல படையெடுப்புகளின் பொழுது இங்கே கோவில் கோபுரங்களை எல்லாம் இடித்து தள்ளினார்கள். அந்த கோபுரங்களை எல்லாம் திருப்பி கட்டியது யாரு? தெலுங்கு மன்னர்கள் தான். தமிழை, தமிழ் பண்பாட்டை, தமிழர் கலாச்சாரத்தை மீட்டெடுத்தவர்கள், மீண்டும் மதுரையை மீட்டவர்கள் யாரு? தெலுங்கு. தெலுங்கு தமிழ் எல்லாம் வேற இல்ல, எல்லாம் ஒரே தொப்புள் கொடி உறவு, புரியுதுங்களா? தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் அப்படி வேற கிடையாது. ஆகவே நாங்கள் என்றும் எப்பொழுதும் பாரதியர்கள். செப்பு மொழி 18உடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால். அதனால நாங்க பாரதியர்கள், நாங்க எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழிகளுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க. நாங்கள் இந்த சப்ஜெக்டை அங்க கொண்டு போக விரும்பல. நாங்க தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளிலே வெற்றி அடைய வேண்டும். அதற்கான அலுவல் பூர்வமான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம். சென்னையில எல்லா பத்திரிகையாளர்களும் நன்றாக ஒத்துழைத்தார்கள், அனைத்து கட்சியினரும் ஒத்துழைத்தார்கள், எல்லோருமே இது நியாயம் என்று ஒப்புக்கொண்டார்கள். சுமார் 15,000 பேருக்கு மேலே சென்னையிலே முதல் முறையாக நம்முடைய அந்தணர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அத்துணை பேரும் சைவ வைணவ பேதம் இல்லாமல் அத்துணை பேரும் ஒன்று கூடினார்கள். பெரிய வெற்றி. அதுக்காக அத்தனை தலைவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.